ஆரியன் படம் வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் படம். போலீஸ் வந்து கொலையாளியை கண்டுபிடிக்க படம். ஆனால் அதில் ஒரு டைரக்டர் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, கொலையாளி வந்து உயிரோடு இருக்க மாட்டாரு, செத்து போறாரு. செத்து போன கொலையாளி எப்படி கொலை பண்ணுறாரு அப்படிதான் அந்த படத்துடைய நாட்டு. இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்ல போனால், ஒரு டிவி ஷோ நடக்கு, லைவ் ஷோ நடக்கு. அந்த லைவ் ஷோவுக்கு வந்து செல்வராகவன் வந்து பார்வையாளர் வராரு, துப்பாக்கி வச்சு மிரட்டாரு, சில விஷயங்களை சொல்லிட்டு அவர் சூசைட் பண்ணிடுறாரு. ஆனால் அந்த சூசைட் பண்ண செல்வராகவன் அப்பப்போ பொது வீடியோவில் தோன்றி கொலைகளை பண்றாரு. கொலைகளுக்கு பேரு சில குழுவெல்லாம் கொடுக்காரு. அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாரு போலீஸ் ஆபீசரான விஷ்ணு விஷால் அப்படின்னு அந்த கதை போயிட்டு இருக்கு. அப்படியே அவர் வந்து செல்வராகவன் சொன்ன மாதிரியே செத்து போயும் ஒரு 4 கொலைகளை பண்ணியிருந்தாரு. ஐந்தாவதா ஒரு கொலையை வந்து பண்ணதுக்கு பிளான் பண்ணுறாரு. அதை விஷ்ணு விஷால் தடுத்தாரா, எப்படி தடுத்தாரு, உண்மையிலே பேயான செல்வராகவன் தான் கொன்னாரா, இல்லை அந்த கொலைக்கு வந்து வேறு காரணமா, இல்லை செல்வராகவனுடைய அந்த கோபத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பிரவீன் கே அப்படின்னு. இந்த படத்துக்கு வந்து பெரிய பிளஸ் வந்து நம்ம முன்னாலே சொன்ன மாதிரி திரைக்கதை தான். இந்த திரைக்கதை வந்து இது வரைக்கும் இல்லாத திரைக்கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செத்து போனவர் எப்படி கொலை செய்ய முடியும், எப்படி அதுக்கான பிளான் என்னங்கிறத ரொம்ப அழகான ஒரு ஸ்கிரிப்ட்ல வந்து சொல்லியிருக்காரு. செல்வராகவன் வந்து நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து அந்த டிவி ஷோல அவர் மிரட்டுறது, சில தத்துவங்களை சொல்றது, அப்புறம் வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் சொல்றாரு, எதுக்காக நான் இந்த மாதிரி பண்றேன், ஏன் இப்படி மாறினேன் அப்படின்னு. சிலருக்கு வந்து அந்த கருத்துல உடன்பாடு இருக்கலாம், உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அது டைரக்டரோட சுதந்திரம். ஆனா படம் ரொம்ப நல்லா இருக்கு. விஷ்ணு விஷால் வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு காதல் போர்ஷன் மாதிரிலாம் போகுது. அது படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸா இல்லைனாலும் போலீஸா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அப்புறம் ஜிப்ரானோட இசை ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஹீரோயினா வந்து அந்த டிவி கேமரா வந்து சத்தா ஸ்ரீநாத் வராங்க, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. விஷ்ணு விஷாலோட மனைவியா வந்து மானசா வராங்க, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் கருணாகரன் வந்து இன்னொரு டிவி நிருபர் மாதிரி வராரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர் இவரெல்லாம் கொஞ்சம் வழக்கமான இது மாதிரி போயிட்டு இருக்கு. திரைக்கதைக்காகவும் சொல்லப்பட்ட விஷயத்துக்காகவும் நீங்கள் பார்க்கலாம். கிளைமேக்ஸ் கருத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்னு தெரியல. உடன்பாடு இருந்துன்னா படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வார படங்கள்ல பெரிய படம், ரொம்ப எதிர்பார்ப்பு உள்ள படம் வந்து ஆரியன்.